சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் மடப்புரம் ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் கோயிலுடைய காவலாளி திரு அஜித்குமார் அவர்கள் காவல்துறையினரால் கொடூரமாக தாக்கப்பட்டு உயிரிழந்த சம்பவம் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த அதிர்ச்சியான சம்பவத்தை தொடர்ந்து காவலாளிகள் 5 பேருமே சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட 5 காவலர்களுக்கும் தண்டனை கிடைக்குமா? அஜித்குமாருக்கு இந்த வழக்கில் நீதி கிடைக்குமா? நியாயம் நிலைநாட்டப்படுமா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க, இது Needhi Sei, justice for all. அஜித்குமாரோடைய உடல்ல கிட்டத்தட்ட 44 இடங்கள்ல கடுமையான காயங்கள் ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவர் உடல் முழுக்க நிறைய தீக்காயங்கள் ஏற்பட்டிருக்கு. இந்த தீக்காயங்கள் எல்லாமே சிகரெட்டால் ஏற்படுத்தப்பட்ட தீக்காயங்கள் அப்படின்னு உடற்கூறாய்வு ரிப்போர்ட் சொல்லுது. இவருடைய மூளையில பல இடங்கள்ல ரத்த கசிவும், இதயத்துல ரத்த கசிவும், இவருடைய ரத்த நாளங்கள் எல்லாமே உறைஞ்சு போய் கிட்டத்தட்ட இவர் ஒரு வலிப்பு வந்த நிலைமைக்கு சென்றதுக்கு அப்புறம் தான் இவர் இறந்திருக்காரு அப்படின்ற ரிப்போர்ட்டை இந்த உடற்கூறாய்வு ரிப்போர்ட் சொல்லுது. இது மட்டும் இல்லாமல் இவர் பல மணி நேரங்கள் துன்புறுத்தப்பட்டு தாக்கப்பட்டதுக்கு அப்புறம் தான் இந்த இறப்பானது நடந்திருக்கும் அப்படிங்கிறத உடற்கூறாய்வு ரிப்போர்ட் எடுத்து சொல்லுது. இந்த உடற்கூறாய்வு ரிப்போர்ட் வரத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அஜித்குமார் அவர்கள் கோயில் வளாகத்தில் வச்சு 5 காவலர்களால் கொடூரமாக தாக்கப்படுற வீடியோ அப்படிங்கிறதும் வெளியாச்சு. இந்த வீடியோ வெளிவந்ததுக்கு அப்புறம் தமிழ்நாட்டு மக்கள் எல்லாமே ரொம்பவே கொதிச்சு போனாங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே அச்சத்துக்கு உள்ளானாங்க. இந்த அதிர்ச்சியான வீடியோ மற்றும் உடற்கூறாய்வு ரிப்போர்ட்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், உண்மையிலேயே அஜித்குமார் யாரு, அவருக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருவோம். அஜித்குமார் அப்படிங்கிறவர் ஒரு 28 வயது இளைஞர். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் உள்ள மடப்புரம் ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் கோயிலில் ஒரு காவலாளியாக வேலை பார்த்துட்டு வர்றார். இவர் வேலை பார்த்துட்டு இருக்கிற அந்த சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா அன்னைக்கு கோயிலுக்கு வர நிக்கிதா அப்படிங்கிற ஒரு பெண்ணும் அவங்களுடைய காரை பார்க் செய்யறதுக்காக அஜித்குமார் கிட்ட உதவி கேட்குறாங்க. அப்போ உதவிக்கு வந்த அஜித்குமார் தானே இந்த காரை பார்க் செய்யறதாகவும் இவங்க 2 பேரும் நீங்கள் போயிட்டு சாமி கும்பிட்டுவாங்க அப்படின்னு சொன்னதாகவும் சொல்லப்படுது. நிக்கிதாவும் அவருடைய தாயாரும் சாமி தரிசனம் முடிச்சுட்டு வந்து காரை எடுத்துட்டு அவங்க வீட்டுக்கு கிளம்ப போயிருக்காங்க. அப்போ பாதி தூரம் போகும்போது தான் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, பின் சீட்டில் வச்சிருந்த சுமார் 10 சவரன் மதிப்புள்ள தங்க நகைகள் காணாமல் போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நகைகள் எல்லாமே இவங்க சாமி தரிசனம் செய்யறதுக்கு முன்னாடி அந்த காரில் வச்சுட்டு போனதா இவங்க சொல்றாங்க. குறிப்பாக அந்த காரை தானே வாண்டடாக வந்து அஜித்குமார் தான் பார்க்கிங் செய்ய ஒத்துழைப்பு தரேன்னு சொன்னதா இவங்க சொல்றாங்க. அதனால இவங்களுடைய கவனம் எல்லாம் அஜித்குமார் மேலே தான் திசை திரும்பிருச்சு. கட்டாயம் அஜித்குமார் தான் இந்த நகைகள்லாம் திருடி இருப்பாரு அப்படின்னு அவங்க நினைச்சு பக்கத்தில் உள்ள HRNC EO கிட்ட இவங்க கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்து அறநிலையத்துறையை எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் கிட்ட இவங்க கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் அஜித்குமாரை கூப்பிட்டு விசாரிக்கும் போது தனக்கும் இந்த திருட்டுக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை அப்படின்றத அஜித்குமார் சொல்லியிருக்கார். இதுக்கப்புறம் தான் இந்த கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறது போலீஸார்கிட்டயே போயிருக்கு. நிக்கிதா அப்படிங்கிறவங்க போலீஸ் சைடில் ரொம்பவே இன்ஃப்ளூயன்ஷியலான ஒரு பர்சனாக பார்க்கப்படுறாங்க. குறிப்பாக அரசு வேலைக்காக காத்திருப்போர் நிறைய பேருக்கு இவங்க வேலை வாங்கி கொடுக்கறதாகவும், நிறைய அரசு துறை சார்ந்த பதிவுகளை இவங்க பண்ணி கொடுக்கறதாகவும் இவங்க பிரபலமான ஒரு ஆளாவே சிவகங்கை மாவட்டத்தில் வலம் வந்திருக்காங்க. அதனால போலீஸாரும் நிக்கிதாவுடைய வாய்வழி கம்ப்ளைண்ட்டை உடனே எடுத்துக்கிட்டு அஜித்குமார்னை விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த விசாரணையின் போதுதான் அஜித்குமாரை பல இடங்களுக்கு கூட்டு போயிட்டு சிறப்பு காவல் படைன்னு சொல்லக்கூடிய அந்த 5 நபர்கள் அஜித்குமாரை அடித்து சித்திரவதை செய்து கொலை செஞ்சிருக்காங்க. அஜித்குமார் அவர்கள் 5 காவலாளிகளால கொடூரமா தாக்கப்பட்டதுக்கு அப்புறம் ரொம்பவே நில குலைஞ்சு போயிருக்கார். அதனால இந்த காவலர்கள் சேர்ந்து இவரை பக்கத்துல உள்ள ஒரு பிரபலமான தனியார் ஹாஸ்பிட்டலில் சேர்க்கறதுக்காக போயிருக்காங்க. ஆனால் இவருடைய நிலை அங்கே ரொம்ப மோசமாக இருந்ததால் அந்த தனியார் மருத்துவமனை இவருக்கு அட்மிஷன் கொடுக்கல. அதனால் காவலர்கள் எல்லாரும் சேர்ந்து ராஜாஜி அரசு மருத்துவமனையில் அஜித்குமாரை சேர்த்துருக்காங்க. அங்கே சேர்த்ததுக்கப்புறம் அஜித்குமார் இறந்து போயிருக்கார். அஜித்குமார் இறந்ததுக்கப்புறம் காவல்துறையினர் இதை வழக்காக பதிவு செய்கிறாங்க. அதாவது முதல் முதல்ல இவங்க சட்டப்பிரிவு 196 BNSS, அதாவது சஸ்பீஷியஸ் டெத் அப்படின்னு தான் இந்த கம்ப்ளைண்ட்டை பதிவு செய்கிறாங்க. அதாவது சஸ்பீஷியஸ் டெத் அப்படின்னா சந்தேகத்திற்குரிய மரணம் அப்படிங்கிறது தான் அர்த்தம். இவர் சந்தேகத்திற்குரிய மரணம் அடைஞ்சிருக்காரு அப்படின்னு தான் முதல்ல இந்த விசாரணையானது தொடங்குது. வெளிவந்த வீடியோ ஆதாரங்கள்னாலும் ஊடகங்களோட பெரும் முயற்சியாலையும் இந்த வழக்கோட விஷயங்கள் எல்லாமே தமிழ்நாடு அரசோடைய கவனத்துக்கு போய் சேருது. இந்த சம்பவத்தில் தொடர்புடைய 5 காவலாளிகளையும் உடனே சஸ்பெண்ட் செய்ய உத்தரவு கொடுக்குறாங்க. இந்த மாவட்டத்தோட superintendent of police Ashish Rawat அவர்கள் காத்திருப்போர் பட்டியலுக்கு வைக்கப்படுறார். அது மட்டும் இல்லாமல் மானாமதுரை டிஎஸ்பி திரு சண்முக சுந்தரம் அவர்கள் சஸ்பெண்ட் செய்யப்படுறார். அஜித்குமாருடைய கொடூரமான இந்த கொலை சம்பவத்தையும் அதன் பின்னணியில் உள்ள ஆட்களையும் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தமிழ்நாடு அரசு சிபிஐக்கு இந்த வழக்கை மாற்றி அமைக்கிறாங்க. தமிழ்நாடு அரசு சிபிஐக்கு எல்லா விதமான ஒத்துழைப்பையும் கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு தெளிவையும் சிபிஐக்கு கொடுக்குறாங்க. அஜித்குமாருடைய கொலை விசாரணை அப்படிங்கிறது ஒரு பக்கம் தீவிரமாக நடந்துட்டு இருக்கிற அதே வேளையில் அஜித்குமாருடைய குடும்பத்துக்கு ஏதாவது ஆறுதலோ இல்லை நிவாரணமோ கிடைக்குமா அப்படின்னு நிறைய ஊடகங்களில் பேச தொடங்கினாங்க. இதையடுத்து ஜூலை 1ஆம் தேதி தமிழ்நாட்டோட முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் அஜித்குமாரோட அம்மாவான திருமதி மாலதி அவங்க கிட்ட போன்ல பேசினார். குறிப்பா அவருடைய உரையாடல் போது அஜித்குமாருடைய மரணத்திற்காக தாம் ரொம்ப வருந்ததாகவும் குறிப்பா அவங்க கிட்ட ரொம்ப சாரிமா அப்படிங்கிற விஷயத்த பதிவு செய்கிறார்.
வணக்கம்மா, ரொம்ப சாரிம்மா, தைரியமா இருங்க. நான் ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன்.
இந்த பதிவு ஒட்டுமொத்த காவல்துறையினருக்காகவும் தமிழ்நாட்டோட முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் மன்னிப்பு கேட்கறதாவே மக்கள் எடுத்துக்கிட்டாங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அஜித்குமாருடைய அம்மா கிட்ட போன்ல பேசும்போது தன்னோட வருத்தத்தை தெரிவிக்கிற விதமா சாரிமா அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருப்பார்.
வணக்கம்மா, ரொம்ப சாரிம்மா, தைரியமா இருங்க. நான் ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன்.
இவர் பயன்படுத்திய இந்த சாரிமா அப்படிங்கிற வார்த்தை கூட ஊடகங்கள்ல மிகப்பெரிய பேசும் பொருளா விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. நிறைய பேர் இவர் சாரிமா அப்படின்னு ரொம்ப சிம்பிளா சொல்றாரு, இதற்கு யார் பொறுப்பேற்றுப்பா அப்படின்னு நிறைய ஊடகங்கள்ல பேச தொடங்கினாங்க. அதிமுக எம்எல்ஏ திரு ஜெயக்குமார் அவர்கள் சாரிமா அப்படின்னு முதல்வர் சொல்லிட்டா அஜித்குமார் உயிரோட திரும்பி வந்துருவாரா அப்படின்னு முதல்வரை பார்த்து விமர்சனம் செய்யக்கூடிய பதிவுகள்லாம் வெளியாச்சு. முதல்வரை பற்றிய விமர்சனங்கள்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அதே நேரத்தில் தமிழ்நாட்டோட கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு பெரிய கருப்பன் அவர்களும் கலெக்டர் மலர்கொடி அவர்களும் அஜித்குமாருடைய வீட்டுக்கு வராங்க. அஜித்குமார் வீட்டுக்கு வந்த இவங்க அஜித்குமாரோட தம்பியான நவீன்குமாருக்கு பால்வளத்துறையில ஒரு நிரந்தர வேலையும் அஜித்குமாருடைய குடும்பத்துக்கு 3 சென்ட் நிலத்தையும் உடனடி நிவாரணமாக கொடுக்குறாங்க. முதலமைச்சருடைய இந்த ஃபோன் காலுக்கு அப்புறமா நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் அஜித்குமாருடைய வீட்டுக்கு ஆறுதல் சொல்ல வந்தாங்க. குறிப்பாக ஜூலை 2ஆம் தேதி தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் திரு விஜய் அவர்கள் நேரடியாகவே அஜித்குமாருடைய வீட்டுக்கு வந்து அவங்களுடைய குடும்பத்தாருக்கு ஆறுதல் சொன்னார். திரு விஜய் அவர்களுடைய வருகையை தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள் அஜித்குமாருடைய குடும்பத்தை நேரில் சந்திச்சு ஆறுதல் சொல்றார். அதுக்கப்புறமா செய்தியாளர்களை சந்திச்ச திருமாவளவன் அவர்கள் ஒரு முக்கியமான கேள்வி ஒன்றை எழுப்புறார். அதாவது எஃப்ஐஆரே போடப்படாத ஒரு வழக்குல ஏன் இவ்வளோ தீவிரத்தன்மையை காவல்துறையினர் காட்டினாங்க, குறிப்பா விசாரணையின் போதே ஏன் இவ்வளோ தீவிரத்தன்மையை ஒரு கொடூரத்தை காவலர்கள் அரங்கேற்றணும் அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சார். திருமாவளவனுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா தமிழக வாழ்வுரிமை கட்சியோட தலைவர் வேல்முருகன் அவர்களும் அஜித்குமார் வீட்டை சந்திச்சார். புதிய தமிழகம் கட்சியோட தலைவர் திரு கிருஷ்ணசாமி அவர்களும் அஜித்குமாருடைய வீட்டுக்கு நேரடியாக வந்து குடும்பத்தாருக்கு ஆறுதல் சொன்னார். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாஜகவுடைய தமிழ்நாட்டு தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களும் அஜித்குமாருடைய குடும்பத்தினரை நேரில் சந்திச்சு ஆறுதல் சொல்லியிருக்கார். இதெல்லாம் ஒரு புறம் போயிட்டு இருக்க இதே சமயத்தில் தமிழக காவல்துறையில ஒரு சில அதிரடி நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுச்சு. குறிப்பா டிஜிபி சங்கர் ஜிவால் அவர்கள் ஒரு முக்கிய உத்தரவை பிறப்பிச்சிருக்கார். தமிழக காவல்துறையில அங்கீகாரம் இல்லாம செயல்பட்டு இருக்கிற தனிப்படைகளை கலைக்க சொல்லி டிஜிபி உடனடியா ஒரு உத்தரவு போட்டிருக்கார். இது மட்டும் இல்லாம ஏடிஜிபி திரு டேவிட்சன் தேவாசீர்வாதம் இன்னொரு ஒரு சர்க்குலரும் அமைச்சிருக்கார். அதாவது காவல் நிலையங்கள்ல விசாரணைக்காக அழைத்து வரப்படுற விசாரணை கைதிகள் யாருக்கிட்டையும் கடுமையாக நடந்துக்க கூடாது அப்படின்னு காவல்துறையினருக்கு ஒரு உத்தரவு போட்டிருக்கார். அஜித்குமாருடைய இந்த வழக்கு விசாரணையானது உயர்நீதிமன்ற மதுரை கிளையில நீதிபதிகள் திரு SM Subramanian மற்றும் நீதிபதி மரிய கிளெட்டி இவர்கள் முன்னாடி விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்கை விசாரணை செஞ்ச முதல் நாளிலேயே நீதிபதிகள் தமிழ்நாடு அரசு மீதும் காவல்துறையினர் மீதும் எக்கச்சக்கமான கேள்விகளை முன் வச்சாங்க. இந்த வழக்கோட முதல் நாளிலேயே காவல்துறையினரை கடுமையாக விமர்சனம் செய்த நீதிபதிகள் அது மட்டும் இல்லாம ஜூலை 8ஆம் தேதிக்குள்ள இந்த வழக்கோட எல்லா ஆவணங்களையும் கோர்ட்டுக்கு சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 4வது கூடுதல் நீதிபதியான திரு எஸ் ஜான் சுந்தர்லால் சுரேஷ் அவர்களுக்கு இந்த நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. இந்த வழக்கை விசாரணை செஞ்சுட்டு இருக்கிற உயர் நீதிமன்ற மதுரை கிளை தமிழ்நாடு அரசையும் தமிழ்நாடு காவல்துறையையும் ரொம்பவே சாடி இருக்காங்க. குறிப்பாக தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டினுடைய ஒரு குடிமகனை கொன்றுவிட்டது அப்படிங்கிறத பதிவு செஞ்சிருக்காங்க. காவல்துறையினர் அஜித்குமார் சம்பந்தப்பட்ட சிசிடிவி ஃபுட்டேஜ்களை ஏன் வந்து கோர்ட்டுக்கு இன்னும் சமர்ப்பிக்கல அப்படிங்கிற கேள்வியும் கேட்டிருக்காங்க. இந்த நகை திருட்டு வழக்கில் எஃப்ஐஆர் போடாமலே ஏன் வந்து போலீஸ் வந்து ரொம்பவே கொடூரமாக இந்த விசாரணை கைதி கிட்ட நடந்துக்கிட்டாங்க அப்படின்ற கேள்வியும், இப்படி ஒரு விசாரணை கைதி கிட்ட கொடூரமாக நடந்துக்க சொல்லி எந்த ஆஃபீஸர் வந்து இவங்களுக்கு டைரக்ஷன் கொடுத்தாரு அப்படிங்கிறதையும் நீதிமன்றம் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அஜித்குமாருடைய கொலை வழக்கில் நேரடியாகவே சம்பந்தப்பட்ட அந்த 5 காவல்துறையினரையும் மதுரை சிறைச்சாலையில் அடைக்க சொல்லி நீதிபதிகள் உத்தரவு பிறப்பிச்சிட்டாங்க. அஜித்குமாருடைய இந்த கொடூரமான காவல் விசாரணை மரணத்தை தொடர்ந்து அதிமுக, பாஜக போன்ற கட்சிகள் ஆர்ப்பாட்டத்தில் குதிச்சாங்க. பாஜக அதிமுகவை தொடர்ந்து தமிழக வெற்றி கழகமும் அஜித்குமாருக்காக ஆர்ப்பாட்டம் நடத்த கோரி உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு போட்டாங்க. ஆனால் அந்த மனுவை விசாரித்த நீதிபதிகள் தமிழக வெற்றி கழகத்துக்கு ஏன் இவ்வளோ அவசரம், இந்த வழக்கில் விசாரணை நடந்துட்டு இருக்கு, உங்களுக்கு பாதுகாப்பு தர்றதுக்காக காவல்துறையினர் இல்லை, அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனுவை உயர்நீதிமன்றம் நிராகரிச்சிட்டாங்க. இந்த அரசியல் கட்சிகளுடைய ஆர்ப்பாட்டங்கள்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கிற அதே சமயத்தில் அஜித்குமாருடைய கொலை வழக்கில் நேரடியாகவே சம்பந்தப்பட்ட இந்த 5 காவலர்களையும் விடுவிக்க கோரி இந்த 5 காவலர்களுடைய குடும்பத்தினர் ஒரு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டாங்க. இந்த 5 காவலர்களுமே ஒபே the order அப்படிங்கிற ஒரு பிரின்சிபலோட இருந்ததாகவும் இவர்களுக்கு மேலிடத்திலிருந்து வந்த உத்தரவை தான் இவங்க வந்து கடைபிடிச்சதாகவும் சொல்லி ஆர்ப்பாட்டத்தில் இவங்களோட குடும்பத்தினர் ஈடுபட்டாங்க. குறிப்பாக இவங்களை விடுவிக்கணும்னு இவங்களுக்கு மேலே உள்ள அதிகாரிகள் இவங்களுக்கு கொடுத்த அழுத்தம் தான் இவங்க இந்த மாதிரியான சூழலுக்கு தள்ளப்பட்டாங்க அப்படின்னும் இந்த காவலர்களோட குடும்பத்தினர் பேட்டி கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. உண்மையிலேயே இந்த 5 காவலர்களுக்கும் அழுத்தம் கொடுத்த அந்த உயர் அதிகாரி யாரு, அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் யார்கிட்ட இருந்து வந்தது அப்படிங்கிற விவரங்கள் இன்னும் வெளி உலகத்துக்கு வந்த பாடில்லை. இந்த நகை திருட்டு வழக்கில் கம்ப்ளைண்ட் கொடுத்த நிகிதா அவர்கள் பற்றிய பின்னணி விவரங்கள் வந்து வெளியாக தொடங்கியிருக்கு. தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய நிறுவனர் திரு திருமாறன் அவர்கள் ஒரு விஷயத்தை பதிவு செய்கிறார். அதாவது நிக்கிதா அப்படிங்கிறவங்க இவருடைய முன்னாள் மனைவி அப்படிங்கிறதும் அவங்க குடும்பமே பார்த்தீங்கன்னா ஒரு சீட்டிங் குடும்பம் அப்படிங்கிற மாதிரி ஊடகங்களுக்கு பேட்டி கொடுத்திருக்கார். திரு திருமாறன் அவர்கள் சொன்னது போலவே இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த நிக்கிதா உண்மையிலேயே எங்க இருக்கிறாங்க? அவங்க இந்த கம்ப்ளைண்ட்டை ஓரலாக கொடுத்தாங்களா இல்லை ரிட்டர்னில் கொடுத்தாங்களா? அப்படி ரிட்டர்னில் கொடுத்தா ஏன் வந்து போலீஸ் வந்து எஃப்ஐஆரே ஃபைல் பண்ணாமல் விசாரணையை தொடங்கினாங்க? அப்படி விசாரணையை தொடங்கிட்டாங்க அப்படின்னா இவங்களுக்கு எங்கிருந்து அந்த அழுத்தம் கொடுக்கப்பட்டது? எந்த ஒரு உயர்மட்ட அதிகாரி இவங்களுக்கு அந்த அழுத்தத்தை கொடுத்து அஜித்குமாரை இப்படி அடித்து விசாரணை செஞ்சு நகைகளை மீட்க சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாரு அப்படிங்கிற கேள்விகள் ஊடகங்களில் இன்னும் வலுத்துக்கிட்டே தான் இருக்கு. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அஜித்குமாருடைய நெருங்கிய நண்பரான சக்தீஸ்வரன் அவர்கள் ஊடகங்களுக்கு ஒரு பேட்டி கொடுக்கிறார். அந்த சக்தீஸ்வரன் அப்படிங்கிறவர் தான் அஜித்குமார் போலீசாரால் கொடூரமாக தாக்கப்படுற வீடியோவை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தினார். அஜித்குமாரை காவல்துறையினர் கொடூரமாக தாக்குனதாகவும் பழுப்பு மற்றும் இரும்பு ராடுகளை கொண்டு அடித்ததாகவும் இவர் சொல்றார். அது மட்டும் இல்லாமல் அஜித்குமார் கிட்ட போனப்ப எனக்கு அவர் மேலே இருந்து கஞ்சா, புகையிலை போன்ற வாசனைகளும் எனக்கு வந்துச்சு அப்படின்னு பதிவு செய்கிறார். இது மூலயமா ஒருவேளை கஞ்சாவெல்லாம் அவருக்கு கொடுத்து காவல்துறையினர் அவரை அடித்தாங்களோ கொடுமைப்படுத்தினாங்களோ அப்படின்ற கோணத்துலையும் விசாரணை நடந்துட்டு இருக்கு. தமிழ்நாடு அரசு அஜித்குமாருடைய குடும்பத்துக்கு உடனடி நிவாரணம் அப்படிங்கிற விஷயங்கள் ஒரு சிலது கொடுத்திருந்தாலும் ஊடகங்களில் வேற ஒரு சில விஷயங்களும் பரவிக்கிட்டே இருக்கு. அதாவது வழக்கறிஞர் ஹென்றி அவர்களும் வேறு ஒரு சில ஊடகங்களும் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கு விசாரணை அப்படிங்கிறது நீதிமன்றத்தை போய் அடையக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அஜித்குமாருடைய குடும்பம் தனியாக வரவழைக்கப்பட்டு அங்கே உள்ள ஒரு சில அரசியல் பிரமுகர்கள் 50 லட்சத்துக்கு மேலே அஜித்குமாருடைய ஃபேமிலி கிட்ட டீல் பேசினதாகவும் சொல்லப்படுது. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது நமக்கு தெரியல. தமிழ்நாட்டில் அதிமுக திமுகன்னு எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அந்த கட்சியோட முதலமைச்சர் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற இலாக்காக்கள் எல்லாம் மற்ற அமைச்சர்களுக்கு ஒதுக்கிட்டு சட்ட ஒழுங்கை மட்டும் தாங்கிட்டே வச்சுப்பார். குறிப்பாக அது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு முதலமைச்சரும் காவல்துறையை தன்னோட கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஏன் காவல்துறையை கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டோட சட்ட ஒழுங்கு அவங்க கிட்ட தான் இருக்கு. இந்த அரசியலமைப்பு கொடுத்திருக்கிற மிகப்பெரிய பொறுப்பை கேப்டனாக இருந்து பார்த்துக்க வேண்டியவர் முதலமைச்சர். ஸோ முதலமைச்சருக்கு தான் எல்லா விதமான தார்மீக பொறுப்பும் இருக்கு. காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரை அப்படின்னு நிறைய பழமொழியெல்லாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இங்கே தலைநகரமாம் சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் மூலை முடுக்கில் ரூரல் வில்லேஜில் இருக்கிற எல்லா போலீஸ் ஸ்டேஷனுக்கும் இன்சார்ஜ் யாருன்னு பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் தான். ஸோ இதோட தார்மீக பொறுப்பு அப்படிங்கிறத முதலமைச்சர் அவர்கள் தான் எடுத்தாகணும். அதே மாதிரி சட்டத்தில் பார்த்தீங்கன்னா விக்காரியஸ் லையபிலிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. வேலையால் செய்கிற ஒரு குற்றத்துக்கு எஜமானி தான் பொறுப்பேற்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் சட்டத்தில் இருக்குது. ஆக இங்கே சிவகங்கையில் நடந்த இந்த அதிர்ச்சியான கொலை சம்பவத்துக்கு கட்டாயம் பொறுப்பு அப்படிங்கிறது தமிழ்நாடு அரசு தான் ஏற்றாகணும். இனி வரும் காலங்களிலாவது சட்டத்தில் குறிப்பாக காவல்துறையில் இருக்கிற ஓட்டைகளை அடைத்து தமிழ்நாடு எப்பொழுதுமே அமைதி பூங்காவாக விளங்குறதுக்கு தமிழ்நாடு அரசும் சரி, தமிழ்நாடு காவல்துறையும் சரி, எப்பவுமே மக்களுக்கு நல்லது செய்கிற ஒரு துறையாக விளங்கணும் அப்படிங்கிறது தான் எல்லோருடைய ஆசையாகவும் இருக்குது. இது Needhi Sei, justice for all.